விஜிஎம் அறக்கட்டளை மற்றும் கரூர் வைஷ்யா வங்கி இணைந்து அதிநவீன இரத்த வங்கியை துவக்கியது. இதனை கோவை மாவட்ட ஆட்சியர் பவன்குமார் ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார். கோவையின் சுகாதார பாதுகாப்பு கட்டமைப்பை வலுப்படுத்தும் வகையில் கரூர் வைஷ்யா வங்கி மற்றும் விஜிஎம் அறக்கட்டளை இணைந்து கோவை திருச்சி சாலையில் உள்ள விஜிஎம் மருத்துவமனையில் இரத்த வங்கியை துவக்கியது. இதனை கோவை மாவட்ட ஆட்சியர் பவன்குமார் மற்றும் கரூர் வைஷ்யா வங்கியின் நிர்வாக இயக்குநரும் தலைமை நிர்வாக அதிகாரியுமான ரமேஷ் பாபு ஆகியோர் ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தனர். தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய விஜிஎம் மருத்துவமனையின் தலைவரும் விஜிஎம் இரத்த வங்கி திட்டத்தின் தலைவருமான டாக்டர் விஜி மோகன் பிரசாத், விஜிஎம் மருத்துவமனையின் மருத்துவ இயக்குநரும் எலும்பியல் துறை தலைவருமான டாக்டர் சுமன், விஜிஎம் மருத்துவமனையின் கல்லீரல் மற்றும் சிறுநீரக மாற்று அறுவை சிகிச்சை தலைவருமான டாக்டர் மித்ரா பிரசாத் ஆகியோர் கூறியதாவது: தமிழகத்தில் ஆண்டுதோறும் சுமார் எட்டு புள்ளி தொண்ணூற்றி மூன்று லட்சம் யூனிட்டுகள் ரத்தங்கள் சேகரிக்கப்படுகின்றது. கோவையில் மட்டும் எழுநூற்றி ஐம்பதிற்கும் மேற்பட்ட மருத்துவமனைகள் மற்றும் ஐந்தாயிரத்திற்கும் மேற்பட்ட உள்நோயாளிகள் உள்ளனர். தன்னார்வ இரத்த தான விகிதங்கள் போதுமான அளவில் இருக்கின்றன என்றாலும் அவசர நிலைகள், அதிர்ச்சி சம்பவங்கள் மற்றும் அரிதான இரத்த வகைகளுக்கான நிலையான பற்றாக்குறை இப்பகுதியில் காணப்படுகிறது. இந்த இடைவெளியை நீக்குவதற்காக தொழில்நுட்ப முன்னேற்றம், பயிற்சி பெற்ற மருத்துவ பணியாளர்கள் மற்றும் சமூக விழிப்புணர்வு இயக்கங்கள் மூலம் இந்த புதிய இரத்த வங்கி செயல்படுகிறது என்றனர். ஆயிரத்தி எட்நூறு சதுர அடி பரப்பிலான இந்த இரத்த வங்கியில் ஆயிரம் யூனிட் இரத்தங்கள் சேகரித்து வைக்க முடியும் என்றனர். இது கோவை மற்றும் அதனை சுற்றியுள்ள மாவட்டங்களில் உள்ள நோயாளிகளின் அவசர மற்றும் வழக்கமான தேவைகளை பூர்த்தி செய்யும் வகையில் செயல்பட உள்ளது. தீவிர சிகிச்சை, அறுவை சிகிச்சைகள், புற்றுநோயியல், இரத்த கசிவு கோளாறுகள் மற்றும் மகப்பேறு அவசர நிலைகளில் இது முக்கிய பங்கு வகிக்கப் போகிறது என தெரிவித்தனர்.